அதை மக்கள் என் பக்கம் டைட்டில் சில சமயத்தில் ஒரு மனிதனுக்கு வந்து பெருமைகள் முடிவதில்லை அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற மாதிரி ஆக்சுவலாக மக்கள் என் பக்கம் அப்படிங்கிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய படத்தோட டைட்டில் அவர் சிஎம் ஆகிட்டாரு அதனால நினைக்கல இப்போ என்கிட்ட இன்னும் என் செல்ஃபோனில் ஒரிஜினல் தினத்தந்தியில் முழு பக்க விளம்பரம் வந்தது மக்கள் என் பக்கம்னு அந்த விளம்பரம் என்கிட்ட இருக்குது இன்னும் அப்போ பாலாஜி சார் படத்தில் நடிக்கிறதுக்கு புக்கான அப்போ என்ன டைட்டில் வைக்கலாங்கிறப்ப பாலாஜி சார் வந்து மக்கள் என் பக்கம்னு வைக்கலாம் சத்யராஜ் அப்படின்னா நான் சொன்னேன் சார் அது வாத்தியார் போடுற டைட்டில் அவர் கோச்சி போகிறார் நல்லா இருக்காரு சார் அப்படின்னா இல்லாமல் அந்த டைட்டில் வைக்கிற அளவுக்கு தகுதி எனக்கு இல்லை சார் மக்கள் என் பக்கம்னா அது ஒன்றே ஒன்று அவருக்கு மட்டும்தான் பொருந்தும் இல்லைல்ல அண்ணன் அண்ணங்கிட்ட நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் டைட்டில் நான் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ஒவ்வொரு வருஷம் போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி நூறுரூவா வாங்கிட்டு வருவேன் நான் போய் கேட்டால் கொடுத்துருவார் அப்படின்னு போய் கேட்டிருக்காரு அப்போ இன் அப்போ உண்மையிலேயே புரட்சித் தலைவருக்கு எனக்கு எந்த பழக்கம் கிடையாது அதுக்கப்புறம் தான் அவர் கூட பழக்கம் ஆரம்பிக்கிறேன் யார் ஹீரோன்னு கேட்டார் சத்தியராஜ்னு வச்சுக்கங்களேன் அப்படின்ட்டாரு அப்படி வந்து அவருடைய டைட்டிலில் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சி லூட்டின்னு ஒரு படத்தில் கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் மூலமாக நானும் தலைவரை மீட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வரும் லூட்டியில் நம்ம தொடசார் படம் அதில் வந்து ஒரிஜினல் படத்தில் வேற வசனம் இதில் வேற வசனம் பேசணும் வாத்தியா இருக்கு மயில்சாமி தலைமையில் பல மெமிக்ரி ஆர்டிஸ்ட் வந்து பேசி பட்டம் ஒன்றும் சரிப்பட்டு வரல ஏவிஎம் கார்டன் தியேட்டரில் மயில்சாமி சொன்னாப்பில கரெக்டாக சத்யராஜன கூப்பிடுங்க அவர் தான் கரெக்டாக பேசுவார் தலைவருக்கு அப்படின்னு சொல்லி போய் அந்த சீனில் எனக்கு நானே பேசிட்டு புரட்சி தலைவருக்கு நானே டப்பிங் பேசிட்டு அவருக்கு டப்பிங் பேசின ஒரே ஆள் நான் நானாக தான் இருக்கேன் ஏன்னா குண்டடி போட்டதுக்கு அப்புறம் கூட குண்டடி போட்டதுக்கு அப்புறம் கூட அவர் சொந்த குரல் தான் பேசினாரு நிறைய வித்தியாசம் இருக்கு காவல் காரனில் பாதி படம் முக்கால்வாசி படம் வந்து ஒரிஜினல் வாய்ஸில் இருக்கும் ஒரு ரெண்டு மூணு சீண்டாக வேறு மாதிரி வாய்ஸில் வரும் டப்பிங் பேசினேன் அதே மாதிரி இன்னொரு பெருமையான கிடச்சது நடிகர் தலைவன் சிவாஜி அவர்கள் நடிக்காத கேரக்டரே இல்லை ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்னால் கூட கான்ஸ்டபுள் சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் ஐஜின்னு எல்லா கேரக்டர்லேயும் நடிச்சிருப்பார் ஒரு சட்டம் சம்மந்தப்பட்ட படம் தான் ஜூனியர் வெஹிக்கிள் சீனியர் வெஹிள் ஜட்ஜ் வரைக்கும் நடிச்சிருப்பார் அவர் ஆசைப்பட்டு நடிக்க முடியாத ஒரே கேரக்டர் தந்தை பெரியார் கேரக்டர் தான் அதில் நடிக்கிற ஒரு வாய்ப்பு மன கிடைச்சிடுச்சு இன்னைக்கு என்னுடைய ஆவேர் நண்பன் விஜயகாந்த் நடிக்க வேண்டிய ஒரு கேரக்டரில் நான் நடிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்தேன் ரணஜயன் சாருக்கும் விஜய் மத்தியன் அவர்களுக்கும் என்னுடைய டைரக்டருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்